الله تعالى وبركاته. نحمد ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் 1,24,000 நபிமார்களை அனுப்பியுள்ளான். நபிமார்களை மட்டும் அனுப்பது இல்லாமல் நபிமார்களுடன் சேர்த்து சோதனையும் சில கஷ்டங்களையும் அனுப்பினான். அப்படி குறிப்பாக சொல்ல போனோமே ஆனால் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நான் மன்றத்தில் பேச வந்துள்ளேன். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வழித்தோன்றலில் வந்தவர்கள். இவருடைய தந்தை பேர் மத்தா, இவருடைய தாயார் பேர் பதூரா. இவருடைய தாயார் பதூரா. இவர் வந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வம்சாவளியில் வந்தவர்கள். இவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சில சிறப்பு பெயரோடு இவர்களை அழைக்கின்றான். ஒரு பேர் தின்னூன், மீன் உடையவர் என்றும், சாஹிபுல் ஹூத், மீன்காரர் என்றும் அல்லாஹ் தஆலா இவர்களை சிறப்பாக குர்ஆனில் கூறியிருக்கின்றான். இவர்கள் வாழ்ந்த காலம் கிமு 660லிருந்து கிமு 784 வரை இவங்க வாழ்றாங்க. அந்நாட்டு அரசனாக இருந்த அஸ்கியா அவர்கள் அஸ்கியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து, நம் கூட்டத்தில் சிலர்கள் கைது செய்து நைனுவா நகரத்தில் இருக்கிறார்கள், இவர்களை மீட்டு வர என்ன ஆலோசிக்கலாம் என்பதாக அஸ்கியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பொழுது, நம் பனி இஸ்ரவேலர்கள் 5 நபிமார்கள் இருக்கிறார்கள் என்பதாக சொன்னவுடன் அஸ்கியா அவர்கள் நீங்களே ஏதாவது நபியை தேர்ந்தெடுத்து சொல்லுங்கள் என்பதாக சொன்னவுடன் அஸ்கியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஏன் என்பதாக காரணம் கேட்ட பொழுது, இவர்கள் மிகவும் சக்தி உடையவர்களாகவும் தன் பேச்சால் எல்லாரையும் வசி செய்யக்கூடிய சக்தி இவர்களுக்கு இருக்கிறது என்பதாக சொன்னவுடன் என்பதா சொல்லுகிறார்கள். ஆனால் தான் நான் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் தேர்ந்தெடுத்தேன் என்பதாக ஹஸ்கியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. பிறகு ஹஸ்கியா அந்த அரசன் வந்து நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அழைத்து இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஆலோசனை இந்த மாதிரி நடந்த விஷயத்தை சொல்றாங்க. அப்போ வந்து நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க, இது அல்லாஹ்வோட ஆணையா இல்லை எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அஸ்கியா அந்த அரசர் சொல்றாரு, இல்லை அஸ்கியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஆலோசனை இது அப்படின்னு சொன்னான்னா, அவங்களும் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் தன்னுடைய குடும்பத்தோட சேர்ந்து நைனோவா நகரத்துக்கு போறாங்க. அப்போ அங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்த முல் அபி குனோ இர்ஷா அவன் தான் அப்போ ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அப்போ அவன் திருப்பி உரையாற்றுறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து இஸ்லாத்துக்கு வந்துருங்க, இந்த மாதிரி எங்கள் கூட்டத்தில் சிலர் பனி இஸ்ரவேலர்கள் உங்கள் இடத்துல கைதியாக இருக்கிறாங்க, அவங்களை விடுவிச்சிருங்க என்பதா போய் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ வந்து அவன் இலக்காரமாக சிரிச்சுட்டு சொல்கிறான், உங்கள் அல்லாஹ் உங்க மேலே கருணையாளனோ பாசத்துக்குரியவனாக இருந்தாலும் எதுக்கு என்னின் மூலியமா உங்களை கைது செய்கிறான், உங்களை நிம்மதியாக வாழ வைத்திருக்கலாம்ல என்பதா இலக்கணமாக பார்த்து சிரிக்கிறான். அப்பொழுது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விடலை.
அவன்கிட்ட எத்தனையோ தடவை எத்தி வைக்கிறாங்க. அவன் வந்து அப்பயும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆபாசத்தை திட்டி விடுகிறான். அப்போ இவங்க கவலையோட நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரி அரசன் தான் திருந்தலை, மக்களிடத்துல போய் எத்தி வைப்போம் என்பதாக தெருவீதியில போய் எத்தி வைக்கிறாங்க. அப்போ மக்களும் அரசனை மாதிரியே இவங்களை ஆபாசத்தை திட்டி விடுகிறாங்க. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அப்பயும் ஓயவில்லை. இரவு பகலாக மக்களிடத்துல எத்தி வச்சுட்டே இருக்கிறாங்க. இந்த செய்தி அரசனுக்கு மக்களிடத்தில் எத்தி வைக்கிற செய்தி அரசனுக்கு தெரிஞ்சவுடன் இவர்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டுறான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறைப்பிடித்து வைத்துறான். அப்ப அந்த சிறையில் இருந்த சிறை பணியாளர்கள் வந்து நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து சாப்பிட வைப்பாங்க. அப்ப நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. இப்படியே ஒரு மாசம் அப்படியே சாப்பிடாம இருந்தாலும் அவங்க சக்தி உடையவர்களாக இருந்தாங்க. அப்ப சிறை பணியாளருக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, எப்படி நம்ம இவங்க சாப்பிட்றது இல்லை, அப்புறம் எப்படி இவங்க சக்தி உடையவராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க. அப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கருணையான ரப்பு என் மீது கருணையான பாசமாக இருப்பதின் காரணமாக அல்லாஹ் எனக்கு ஒரு வேளை தராம எனக்கு உணவு வழங்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொன்னோடனே, சொர்க்கத்துக்கு உணவு வழங்கி கொண்டே இருக்கிறான் என்பதாக சொன்ன உடனே சிறை பணியாளர் கேட்குறாங்க, நாங்கள் இஸ்லாத்துக்கு வந்தால் எங்களுக்கும் சொர்க்க உணவு கிடைக்குமா என்பதா. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சந்தோஷத்துடன், ஆம், அல்லாஹ் ஏகன், அல்லாஹ்வால் முடியாதது எதுவும் இல்லை என்பதாக நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னவுடன் அந்த சிறை பணியாளர் எல்லா சிறை பணியாளரிடம் போய் சென்று இந்த மாதிரி சொன்னவுடன் எல்லா சிறை பணியாளரும் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை வணங்க ஆரம்பித்தனர். இந்த தகவல் அரசனுக்கு தெரிந்தவுடன் இப்படியே விட்டா வந்து எல்லாரையும் இஸ்லாம் ஆக்கிடுவான் என்பதாக சொல்லிவிட்டு ஒரு பொது வெளியில இவருடைய கழுத்தை அறுக்கலாம்னு சொல்லி முடிவெடுத்து போறான். அப்ப வந்து மந்திரி தடுக்கிறாங்க. ஏன் என்பதாக கேட்டோம்னா, இந்த மனிதர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அதனாலதான் இவர் சிறையில இருக்கிறப்ப இவருக்கு மறைமுகமா உணவு வந்தது என்பதாக சொன்னவுடன், இவரை நீ கொலை செஞ்சுட்டீங்கன்னா இவங்க வந்து ஹாவியா வந்து உன்னை கொலை செஞ்சிருவாங்க என்பதாக மந்திரி வந்து அரசனை பயமுறுத்துறான். அரசனும் அதை நம்பிட்டு சரி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் விட்டு விட்டு நைனுவால இருந்து இங்க வரைக்கும் போயிருங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமும் அவங்க குடும்பத்தாரோட சேர்ந்து போறாங்க. கடல் வெளி சைட்ல போயிட்டு இருக்கும் பொழுது அப்ப அந்த நகரத்துல இருந்து இன்னொரு நாட்டிற்கு போகக்கூடிய ஒரு கப்பல் தயாராக இருந்தது. உடனே அவங்களும் அந்த கப்பல் ஏறிட்டாங்க. ஏறி கப்பல் போயிட்டு இருக்க வழியிலே நடுவில் நின்றுச்சு. அப்ப அந்த கப்பல் ஓட்டுறவரும் என்ன பிரச்சனைன்னு சொல்லி கப்பலை சுத்தி பார்க்கறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப அவங்க ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒண்ணு வந்து எஜமானுக்கு தெரியாம ஓடி வந்திருந்தா அந்த மாதிரி சம்பவம் அசம்பாவிதம் நடக்கும், இல்லைண்டா மனைவியை விட்டு வந்திருந்தா அந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் இடத்துல யார் இந்த குற்றவாளி என்பதா அந்த கப்பல் ஓட்டுறவன் கேட்குறான். அப்ப நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து நான் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி போய் சொல்றாங்க அந்த கப்பல் ஓட்டி. அப்ப அந்த குற்றம் செய்தவளை அந்த நடுக்கடலே தள்ளி விட்டுருவாங்க. அப்படி வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடல்ல தள்ளி விட்டுறாங்க. அப்ப அந்த ஒரு மீன் வந்து அவங்கள வந்து முழுங்கிடுது. 40 நாள் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மீனோட வயிற்றுல இருக்கிறாங்க. அதிகமா அல்லாஹ் இடத்துல துவா கேட்டாங்க, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதா 40 நாளுமே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
40வது நாள் அந்த மீன் வந்து அவங்களோட கரையில வந்து துப்பிடுது. துப்புனா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் வராங்க. வர வழியில பார்த்தா அவங்க மனைவி இருக்கிறாங்க. அவங்க மனைவி கூட்டிக்கிட்டு அப்போ அவங்க கப்பலில் ஏற போயில அவங்க பிள்ளைய வந்து ஓநாயை பிடிச்சிட்டு போயிடும். அப்போ பார்த்தா அந்த ஓநாய் வந்து ஓநாயும் அவங்களோட மகனும் ரெண்டு பேரும் இருப்பாங்க. அப்போ அந்த ஓநாய் வந்து அவங்களோட மகன் எதுவும் செஞ்சிருக்காது. அப்புறம் அவங்க அவங்க மகனையும் அழைத்து கொண்டு போகிறாங்க. போய் அவங்களோட நகரத்துக்கு போயிட்டு இஸ்லாத்தை ஏற்றி வைக்கிறாங்க. இவங்க மறைஞ்சது வந்து கிமு 784 அவங்க மறைகிறாங்க. ஆகவே நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று தக்குவாளிகளாக அல்லாஹ் நம்மையும் உங்களையும் ஆக்கி தந்தல் புரிவானாக. வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.